श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் 71. மகுடேஷு நிவிஷ்ய திக்பதீனாம் பதமேவ பிரதிபத்ய தைத்யஹந்துः பரிரக்ஷசி பாதுகே பதம் த்வம் க்வனு வித்யேத கரீயசாம் பிரபாவஹ. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, துவம் நீ, திக்பதீனாம் திக்பாலகர்களுடைய, மகுடேஷு கிரீடங்களிலே, நிவிஷ்ய இருந்து, பதமேவ அவர்களின் பட்டத்தையே, பரிரக்ஷசி காப்பாற்றுகின்றாய். தைத்யஹந்துஹு அசுரர்களை கொன்ற பெருமாளுடைய பதம் திருவடியை, பிரதிபத்திய அடைந்து, பதமேவ திருவடியையே, பரிரக்ஷசி காப்பாற்றுகின்றாய். கரீயசாம் பெரியவர்களுடைய, பிரபாவகா பெருமையானது, குவனு எங்கே, வித்யேத வேறாக ஆகும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது அகைன் ஒரு வார்த்தை ஜால ஸ்லோகம். இது பதம் அப்படின்ற ஒரு சம்ஸ்கிருத வார்த்தைக்கு திருவடின்னு ஒரு அர்த்தம் உண்டு, பட்டம் அப்படிங்கிறதும் ஒன்று உண்டு. இப்போ பாதுகையானவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, இந்திரன் முதலான அஷ்டதிக் பாலகர்களோட தலையில் இருந்து பதத்தை காப்பாற்றுறா, அதாவது அவர்களோட பட்டத்தை காப்பாற்றுகிறாள். அதே பாதுகையானவள் பெருமாளோட திருவடியில் கீழே இருந்து அவரோட பதத்தை காப்பாற்றுகிறாள், அதாவது திருவடியை காப்பாற்றுறாள். இப்போது பதம்ன்ற அந்த ஒரு சொல்லுனால அவளோட பட்டத்தையும் காப்பாற்றுறா, இவரோட திருவடி கீழே இருந்து இவரோட திருவடியையும் காப்பாற்றுறா. மேலே தலைக்கு மேலே இருந்தும் காப்பாற்றுறா, திருவடிக்கு கீழே இருந்தும் காப்பாற்றுறா, தேவர்களோட தலைக்கு மேலே இருந்து காப்பாற்றுறா. இப்போது இதுக்கு அவர் சாய்க்கிறது என்னன்னா, பெரியவர்களுடைய பெருமையானது எங்கே வேறாக ஆகும். மேலே இருக்கேன், வசதியாக இருக்கேன், கீழே இருக்கேன், தாழ்ந்து இருக்கேன், இப்படியெல்லாம் நினைக்கவே மாட்டாளாம். பெரியவாளோட பெருமைன்றது எப்பவுமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதனால் பாதுகையோட பிரபாவமானது எப்பவுமே குறைவில்லாமல் ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதாவே தான் இருக்கும். இதில் பொதுவாக எல்லா ஸ்லோகத்துலேயும் சுவாமி எப்படி சொல்லுவார்னா, இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் அப்படி தான் சொல்லுவார். இந்த இடத்துல அஷ்டதிக்பாலகர்கள்னு எடுக்கிறார். இப்போ இந்த அஷ்டதிக்பாலகர்களை ஏன் எடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யம் உண்டு.
இப்போ என்னென்னா, ராமாயணம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தோன்னா தேவர்களோட சரணாகதி தான். தேவர்கள் வந்து பெருமாளை சரணாகதி பண்ணுறா, இந்த மாதிரி எங்களுக்கு ராவணனால ரொம்ப தொல்லையாக இருக்குது, நீர் தான் காப்பாற்றணும் அப்படின்னு. அப்போது இந்த அஷ்டதிக் பாலகர்களும் மொத்த தேவர்களும் வரான்னாலும் ராமாயணத்தின்படி அஷ்டதிக் தேவதைகளும் வந்து தலை வணங்கி சேவிக்கிறா. அதாவது அவளோட கிரீடமானது பெருமாளோட திருவடியில் படுற அளவுக்கு தலை வணங்கி அவள் வேண்டி கேட்டுண்டு சரணாகதி பண்ணுறாள். இப்போது அந்த மாதிரி அவள் சரணாகதி பண்ணதுனால பெருமாள் வந்து ராமனை அவதாரம் பண்ணி அவர் வந்து ராவண வதத்தை நிகழ்த்தி வச்சார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது ராமாயண ஸ்லோகத்திலேயே எப்படி வரும், வால்மீகி ராமாயணத்திலேயே எப்படி வரும்னா, யுத்தகாண்டம் முடிஞ்சு அக்னி பிரவேசம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த அஷ்டதிக் பாலகர்களும் வந்து ராமன் கிட்ட அவர் யாருன்ற உண்மையை அவள் வந்து தெரிவிக்கிறதா ஒரு ஸ்லோகம் வரும். அதாவது நீர்தான் வந்து பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன், வைகுண்டத்துலேருந்து எங்களை காப்பாற்றுறதுக்காக ராமனா இங்கே வந்து அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படின்னு எல்லாம் அவர்கிட்ட சொல்லி அவரை வந்து துதிக்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகம் ராமாயணத்தில் உண்டு. இப்போது இந்த அஷ்டதிக் பாலகர்களுக்காக தான் இவா வந்து கேட்டுன்றதுனால தான் அவர் பூமிக்கு இறங்கி வந்து இந்த ராவணனை ஜெயிச்சு அவளோட பட்டத்தை மீட்டு கொடுத்தார். இப்போது இந்த அஷ்டதிக் பாலகர்களும் இந்த ராமாயணத்தில் வந்து திருப்பி முதல்ல சரணாகதி பண்ணும்போதும் வரும், திருப்பி அவள் வந்து நன்றி தெரிவிக்கிறதும் ராமாயணத்தில் வரும். இதை நம்ம சுவாமி வந்து ரகுவீரகத்தியத்தில் கூட எடுத்திருப்பார். யுத்தகாண்டத்தில் வரும்போது இந்த அஷ்டதிக் பாலகர்களும் வந்து பெருமாளுக்கு thanks சொல்கிறா அப்படிங்கிற மாதிரியான அந்த சூர்ணிகை ஒன்றும் உண்டு. அதில் அபிகத சதமக ஹுதவக பித்ருபதி நிர்ருதி வருண பவன தனத கிரிச பிரமுக சுரபதி நுதிமுதிதா அப்படின்னு வரும். அதாவது இந்த இத்தனை பேரும் அந்த அஷ்டதிக் பாலகர்கள்னா யாருன்னா, கிழக்கு பக்கத்தை இந்திரனும், மேற்கு பக்கத்தை வருணனும், வடக்கு குபேரனும், தெற்க யமனும், தென்கிழக்கு அக்னியும், தென்மேற்க நிர்ருத்தியும், வடகிழக்கு ஈசானனும், வடமேற்க வாயுவும் அவாதான் அஷ்டதிக்பாலகர்களாக இருந்து காப்பாற்றுறான். இந்த சூர்ணிகையில் பார்த்தோன்னா அவள் எல்லாரோட பேருமே வரும். அபிகத சதமக ஹுதவக பித்ருபதி நிர்ருத்தி வருண பவன தனத கிரிச பிரமுக சுரபதி நுதிமுதிதா அப்படின்னு வரும். இவ எல்லாரும் வந்து பெருமாளுக்கு thank பண்ணுறதா வரும். ஆக இந்த அஷ்டதிக்பாலகர்களோட பட்டத்தையும் காப்பாற்றி கொடுத்து பெருமாளோட திருவடியையும் யார் காப்பாற்றுறான்னா பாதுகை தான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தில் எடுக்கிறது. ஆனால் இந்த இடத்துல நமக்கு ஒரு டவுட் வரும். பெருமாளோட திருவடியை காப்பாற்றுறதுக்கு பாதுகை அங்கே இல்லை, ஏற்கனவே பரதன் வாங்கின்னு போயிட்டான். யுத்தகாண்டத்தும் போது பாதுகையை சாத்தின்னு இருக்காரான்றது இல்லை.
அதே மாதிரி காப்பாற்றி இந்த தேவர்களோட பட்டத்தை காப்பாற்றி கொடுத்தது பாதுகைன்னு சொல்கிறதுக்கும் இல்லை. ஏன்னா இந்த சண்டை நடக்கும்போது பாதுகை இங்கே இல்லவே இல்லை, அவள் வந்து நந்தி கிராமத்தில் இருக்கா. அப்போ எப்படி இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து பாதுகையை சேரும் அப்படின்னா, அந்த பாதுகையானவள் இந்த ராஜ்ய பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன், நீர் போய் அந்த யுத்தத்தை நடத்திட்டு ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு இந்த தேவர்களை காப்பாற்றணும் அப்படின்னு ராமன் கிட்ட சொல்லி அமிச்சதுனால்தான் ராமனால் போய் யுத்தமே பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா பரதன் அழுத அழுகைக்கு ராமன் திருப்பி தான் வந்திருக்கணும். ஆனால் அந்த பரதனை நான் சமாதானப்படுத்திக்கிறேன். ஏன் அவ்வளோ கரிசனத்தோடு அவ சொன்னா அப்படின்னா, பரதன் மேலே இருக்கிற கரிசனம் ஒரு பக்கம், இந்த தேவர்களோட சரணாகதி இருக்கோ இல்லையோ அதை நிறைவேற்றி கொடுக்கணுமோ இல்லையோ, ஏன்னா காப்பாற்றுறது அவளோட வேலை. அவளோட கிரீடங்கள் வந்து பெருமாளோட திருவடியில் படுற அளவுக்கு வந்து அவள் சரணாகதி பண்ணிருக்கும் போது அவளோட பட்டத்தை திருப்பி காப்பாற்றி கொடுக்க வேண்டிய கடமை பாதுகைக்கு இருக்கிறதுனால ராமனை நீ போய் சம்ஹாரம் பண்ணிட்டு வாரோம், நான் இந்த ராஜ்யத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சவ யாருன்னா பாதுகை. அதனால் இந்த அஷ்டதிக் பாலகர்களோட பட்டத்தை காப்பாற்றி கொடுத்தவளும் ராமனோட திருவடியை காப்பாற்றுறவளும். ராமனோட திருவடியை எங்கே காப்பாற்றினா பின்னாடி ஸ்லோகம் வரப்போகிறது, எப்படி ராமனோட திருவடியை ராமன் கூட இல்லாமல் கூட அவள் காப்பாற்றினான்றதெல்லாம் பின்னாடி சுவாமி எடுக்க போகிறார். ஆக இந்த பெருமாளோட திருவடி, பொதுவில் பெருமாளோட திருவடியை எப்போவும் யார் காப்பாற்றுறான்னா பாதுகை தான். அதே மாதிரி இந்த தேவர்களோட பட்டத்தை யார் காப்பாற்றி கொடுக்குறான்னாலும் பாதுகை தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் வந்து சுவாமி தலையை கட்டுகிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.